இந்த உலகத்தில் துறவு என்பதன் உயர்வை பலரும் அறிந்திருக்கவில்லை. அறிந்து மேற்கொண்டோரும் வண்ண ஆடையை நீக்கி காவியாடை அணிவதுதான் துறவு என்று தவறாக எண்ணி விடுகிறார்கள். காவி தரித்துக் கொண்டால் எவ்வளவு உறுதியாக இருக்க வேண்டும் என்று பலரும் சிந்திப்பதில்லை. சிலர் ஒரு நாளில் திடீரென காவி உடுத்துவதும் சில நாட்களில் மறுபடியும் வண்ண ஆடை அணிவதையும் நம் வாழ்க்கையில் சில நேரங்களில் காண்கிறோம். மனைவியோடு கொண்ட மன வருத்தத்தால், மகன் முதலிய உற்றார் மரணத்தால், உண்ண உணவும் உடுத்த உடையும் இல்லாததால், வாங்கிய கடனை தீர்க்க வழி தெரியாததால், கொலை முதலிய படுபாதக செயலை செய்துவிட்டு தண்டனைக்கு அஞ்சி தம்மை மறைத்துக் கொள்ளுதல் ஆகிய பல்வேறு நிலைகளில் சில பேர் துறவியாக உலா வருகிறார்கள். இதற்கு பெயர் துறவரமல்ல. ஆனால் குருநாதர் பாம்பன் சுவாமிகள் அஞ்சா நெஞ்சர், ஒழுக்க சீலர், சிங்கத் தமிழர், சீரிய சிந்தனையாளர். சொல்வான் உருவில் விளங்கும் எம்மான் முருகனை எப்போதும் கனவிலும் நினைவிலும் வணங்கி வாழ்ந்த மாபெரும் துறவி பாம்பன் சுவாமிகளின் துறவு ஈடு இணையற்றது. பிரணவத்தின் பொருளாகவே தோன்றிய முருகப்பெருமானை போற்றி வணங்கிய பேர் அருளாளர்கள் காலந்தோறும் தோன்றி கந்தப்பெருமானின் புகழை பரப்பி வந்திருக்கிறார்கள். அவர்களுள் முக்கியமானவர் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள். நினைத்த நேரமெல்லாம் அழகன் முருகனின் புகழை கனிய கனிய பாடி பரவசமடைந்த பாம்பன் சுவாமிகளின் துறவியேற்ற நிகழ்வு மிகவும் நெகிழ்ச்சியானது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைக்காலத்தில் தோன்றிய பாம்பன் சுவாமிகள் தென்னகத்தில் முருகப்பெருமானின் வழிபாட்டை தீவிரமாக்கிய மகான். திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு மூன்று பிள்ளைகளுக்கு தகப்பனானார் சுவாமிகள். இருந்தும் துறவரம்தான் தன்னுடைய பாதை என்பதில் தீர்மானமாக இருந்தார். ஒருமுறை துறவரம் இருக்க பழனிக்கு முருகப்பெருமான் வரச் சொன்னதாக தனது நண்பரிடம் பொய்யுரைத்தார். உடனே அவரது கனவில் காட்சி தந்த முருகப்பெருமான் பொய்யுரைக்கு தண்டனையாக தாம் கட்டளையிடும் வரை பழனிக்கு வரவே கூடாது என்று தடை விதித்தார். இதனால் சுவாமிகள் தமது இறுதிக்காலம் வரை பழனியை தரிசித்ததே இல்லை என்கிறது வரலாறு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ராமநாதபுரம் அருகிலுள்ள பிறப்பன் வலசை என்ற இடத்தில் அமர்ந்து முப்பத்தி ஐந்து நாட்கள் கடும் தவம் இருந்து முருகப்பெருமானின் அருட்காட்சியைக் கண்டார். அன்றைய தினம் சித்திரா பௌர்ணமி. அன்றிலிருந்து பௌர்ணமி வழிபாட்டைத் தொடங்கினார். பின்னர் முருகனைப் பற்றியே நினைத்தும் உணர்ந்தும் பாடியும் தொழுதும் அழுதும் ஆடியும் வந்தவர் இத்தருணத்தில் மறுபடியும் துறவு மேற்கொள்ள விளைந்தார். ஒரு நாள் வடசமுத்திரத்தை அடைந்து எவரிடமும் எதுவும் கூறாமல் ஒரு படகில் ஏறிச் சென்றார்.
இதை சின்னசாமி பிள்ளை என்பவர் கண்டார். சுவாமிகள் துறவு நெறி மேற்கொள்வதை புரிந்து கொண்டார். உடனே சுவாமிகளது அருமை புதல்வர் முருகையா பிள்ளையை அழைத்து கொண்டு சுவாமிகளிடம் விரைந்து வந்தார். சின்னசாமி பிள்ளை பாம்பன் சுவாமிகளிடம், தாங்கள் துறவு ஏற்பதால் மயங்கும் இந்த மகனுக்கு தாங்கள் சொல்லும் செய்தி என்ன என்று கேட்டார். அப்பொழுது சுவாமிகள், முருகவேல் சொன்னதைச் செய்யும் நீ மயங்காதே, மிக்க சிறப்புடைய இப்பிள்ளையவர்களும் உன்னை கவனித்துக் கொள்வார்கள் என்று கூறினார். படகு நகர்ந்தது. புதல்வர் முருகையா பிள்ளை தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று தம் தந்தை பாம்பன் சுவாமிகள் சென்ற திசையை நோக்கி படகு தன் கண்களுக்கு தெரியும் வரை நின்றுவிட்டு அவ்விடத்தை விட்டு அகன்றார். சுவாமிகள், செவ்வீர் பரமனின் திருவடியைச் சேராமல் இந்த ஆற்றைக் கடந்து பாம்பனில் அடியெடுத்து வைக்க மாட்டேன் என்று அஞ்சா நெஞ்சனாக அந்த இடத்தை விட்டு அகண்டு சென்றார். இந்த உறுதியை தன் வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றினார். கோசலக்கோமான் அயோத்தியை ஆண்ட அரசன் தசரத சக்கரவர்த்தி தன் மகனாகிய ராமபிரான் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செய்ய புறப்பட்டதைக் கண்டு அந்த பிரிவை தாங்காது உடனே உயிர்விட்டான். கடந்த யோகியாரும் கடப்பாரோ மக்கள் மேல் காதல் என்பர். நம் சுவாமிகளுக்கு முதல் மகன் முருகையா பிள்ளை, மற்றவர்கள் சிவஞானம்மாள் என்ற பெண்ணும் குமரகுருதாச பிள்ளை என்ற ஆணும் உண்டு. சுவாமிகள் இதற்கு முன்பாக நீண்ட நாள் வரை திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் இருந்தார். இவருக்கு மந்திர உபதேசம் அளித்த சேதுமாதவ ஐயர் கட்டளைக்கு இணங்கி திருமணம் செய்து கொண்டார். காளிமுத்தம்மாள் என்பவரே இவரது குணம் நிறைந்த மனைவியாவார். அந்த அம்மையாரும் முருகப்பெருமான் மீது தணியாத அன்புடையவர். ஒரு நாள் உடல் நலிவால் சுவாமிகள் மூச்சற்றிருந்தபோது அவர் தம் மனைவி வருத்தமுற்றிருந்தார். இதைக் கண்ட நம்முடைய வடிவேல் முருகப்பெருமான் இவர் மூலமாக திருநீரளித்தமை சிந்திக்கத்தக்கது. சுவாமிகளே அம்மையாரின் குணங்களை பாராட்டி பின்னர் அப்பனவன் சொன்னபடி ஒரு பெண்ணை மணந்தேன், அவளும் நல்லவளே எனக் கூறியுள்ளார். நம்முடைய சுவாமிகள் துறவு கொள்வதற்கு முன்பாக தம்முடைய மனைவியிடம், நான் இருக்கும் வரை நீ என்னை சந்திக்க பாம்பன் பதியை விட்டு வரக்கூடாது என்று உறுதி வாங்கிச் சென்றார். அந்த குணவதியும் சுவாமிகளுடைய வார்த்தைகளுக்கு எதிரொன்றும் பேசாது அவர் கூறிய வண்ணமே தம் வாழ்நாள் முடியும் வரை பாம்பன் ஊரை விட்டு வெளியே வரவே இல்லை. மாயப் பிறவியே மூவேடனையால் மாறி மாறி வருகிறது. ஏடனை என்பது ஆசை, மூவேடனை என்றால் மூன்று ஆசைகள். அவை தனேக்ஷனை என்னும் பொருளாசை, தாரோக்ஷனை என்னும் மனைவி மேல் காதல், புத்திரோசனை என்னும் மக்கள் மேல் வைத்த பற்று. இவற்றை கடந்து ஒருவர் துறவரம் மேற்கொள்வது என்பது மிக மிக அரிது. அப்படி மேற்கொண்டவர்தான் பாம்பன் சுவாமிகள். காரணம், நமது சுவாமிகள் பெரும் செல்வந்தர், நெல் வாணிபம் செய்தவர். இருப்பினும் அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு பொருள் மேல் உள்ள பற்றை அறுத்துவிட்டு மனைவி மக்களை துறந்துவிட்டு முழு துறவியானார். இதனையே அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் மாவேல் சனனங்கொடமாயையை விட மூவேடனை என்று முடித்திடுமோ என்று கூறியுள்ளார். இதன் மூலம் PambanSwamigal மூவேடனை ஒழித்த முனிவரானார். கட்டிய மனைவிக்கும் பெற்றெடுத்த பிள்ளைக்கும் பதில் சொல்லியாகிவிட்டது. இனி மிஞ்சி இருப்பது அவரை பெற்றெடுத்த அன்னை மட்டுமே. PambanSwamigal ஏறிய படகு பிறப்பன் விலசையை அடைந்தது. அங்கே துறவு கொண்டு வந்துள்ள தம் அருமை மகனை சுவாமிகளின் தாயாகிய திருமதி செங்கமலத் தம்மையார் சந்தித்து கல்லையும் உருக்கும் கவலை முகத்தைக் காட்டி நின்றார். பின்னர், எம் அருமை மகனே, எனக்கு என்ன கூற உள்ளாய் என்று தழுதழுத்த குரலில் கேட்டார். உடனே நம்முடைய குருநாதர், அன்னையே, என்னை தடை செய்ய வேண்டாம். செவ்வேலை நம்பினால் எவ்வேளையும் வந்து எல்லா நலமும் நல்குவார். எம்பிரான் திருவுள்ளப்படியே எதுவும் முடியும் என்று கூறி வணங்கினார். அன்னையும் பின்னர் எதுவும் பேசாமல் ஒதுங்கிச் சென்றார். சீடர்கள் சிலரும் சிறிது நேரம் சுவாமிகளிடம் சென்றுவிட்டு வணங்கி புறப்பட்டனர். சுவாமிகள் எல்லோரிடமும் விடைபெற்று கொண்டு கந்தவேலை எந்த வேளையும் தன் சிந்தனையில் நினைத்து கொண்டு துறவரம் பூண்டவராய் தம் ஊரை விட்டு புறப்பட்டார்.